வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டி தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியூவர்ஸ் கேட்டதற்கிணங்க கலைச்சொற்கள், அதாவது ஒரு ஆங்கில வார்த்தையை கொடுத்து அதற்கு இணையான அழகான தமிழ் சொல், அதாவது வெறும்ன பொருள் கேட்கல, அழகியலான ஒரு தமிழ் சொல்லை கேட்குறாங்க, அதாவது கலைச்சொல் கேட்குறாங்க. இப்போ இந்த வீடியோவில் கலைச்சொற்களுக்கு தொடர்பான பயிற்சி வினாக்களையும் அதற்குரிய விடைகளையும் நான் கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவோட கடைசியில் கலைச்சொற்கள், ஆங்கில வார்த்தைகளுக்கு தேவையான கலைச்சொற்கள் 100 சொற்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ கேள்விக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி டச் ஸ்கிரீன். எல்லாமே கலைச்சொல் தருக தான் அப்படின்றனால நான் பின்னாடி கேள்வியை சேர்க்கலை, வெறும் வார்த்தையை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். டச் ஸ்கிரீன், தொடு திரை, தொடு கணினி, தொடு அலைபேசி, தொடு தொலைக்காட்சி. பொதுவாக நம்மளை குழப்புற வகையில் கேள்விகளுக்கான பதில்கள் அமைக்கப்படும். இதில் பாருங்க, டச், ஆக எல்லா பதிலுமே தொடு அப்படின்னு வந்துருச்சு. டச்னா தொடுன்றது நமக்கு தெரியும். ஸோ பதில்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருங்க. இதில் டச் ஸ்கிரீனுக்கான விடை தொடுதிரை. இரண்டாவது கேள்வி கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ், வேதி கழிவு, வேதி உரம், வேதி மரம், போதி மரம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல்னா வேதி அப்படின்றது நமக்கு தெரியுது. ஃபர்டிலைசர்னா அப்படி என்ன அப்படின்னு உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஃபர்டிலைசர்னா உரம். அதனால் கெமிக்கல் ஃபர்டிலைசர் அப்படின்ற இந்த கேள்விக்கு பதில் வேதி உரம். அடுத்தது அக்கவுண்ட், பற்று வரவு கணக்கு, முகநூல் கணக்கு, கடன் கணக்கு, சொத்து கணக்கு. எப்போவுமே அக்கௌண்ட்ஸ் அப்படின்னாலே வரவு செலவு கணக்கு தான். ஆக இதனுடைய பதில் பற்று வரவு கணக்கு. அடுத்த கேள்வி மெட்டீரியலிசம், துணிமணி, மூலப்பொருள், பொருள் முதல்வாதம், தர்க்கம். இப்போ மெட்டீரியலிசம்னா என்னன்னா பொருள் சார்ந்து பேசுறது, அதாவது பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது தான் மெட்டீரியலிசம். அதனால இது பொருள் முதல் வாதம், இதோட பதில் அதான். அடுத்தது கஸ்டமர், நுகர்வோர், தன்னிறைவுற்றோர், செயலியில் வாங்குவோர், வாடிக்கையாளர். இந்த கேள்விக்கான பதில் வாடிக்கையாளர். அதாவது நுகர்வோரும் வாடிக்கையாளரும் ஒன்று போல தெரிஞ்சாலும் ரெண்டும் வேற வேற. கஸ்டமர்ன்றது வாடிக்கையாளர் தான். மல்டிபிள் பர்சனாலிட்டி, பெருக்கல் கணக்கு, பன்முக ஆளுமை, அதிக நபர்கள், மடங்கில் எண்ணிக்கை. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்டிபிள், பன்முக ஆளுமை. அடுத்த கேள்வி கெசட், நாளிதழ், சுற்றறிக்கை, அரசிதழ், செய்தித்தாள். கெசட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தங்களுக்கு தேவையான தகவல்களை இதழ்களில் வெளியிடுவது தான் வந்து கெசட். அந்த இதழுக்கு பெயர் அரசிதழ். அடுத்த கேள்வி எர்த்வாம், நாங்கூழ் புழு, மண்புழு, குடற்புழு, நாக்குப்பூச்சி. இப்போ எர்த்வாம்னா மண்புழு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது பொருள் தருக அல்ல, கலைச்சொற்கள். அதனால் இந்த கேள்விக்கு பதில் நாங்கூழ் புழு. அடுத்த கேள்வி பக், துளை, அலை, இலை, பிழை. இப்போ இந்த கேள்விக்கான பதில் பிழை. அடுத்த கேள்வி கிரெயின் வேர் ஹவுஸ், அதாவது கிரெயின்னா தானியன்றது நமக்கு தெரியும். சாய்ஸஸை பார்த்துடலாம். தானிய கூடம், தானிய அறை, தானிய கிடங்கு, தானிய குவியல். இப்போ வேர் ஹவுஸுன்றது ஒரு குடோன் அப்படின்ற மாதிரி வார்த்தை தான். அதனால இங்கே வந்து தானிய கிடங்கு அப்படின்றது தான் பதில். அடுத்த கேள்வி ஏபிகிராஃப், இதுக்கு சாய்ஸஸ் கல்வெட்டு, நினைவு சின்னம், குகை வரைபடம், ஓலைச்சுவடி. இதுல கல்வெட்டு அப்படிங்கிறது தான் எபிகிராஃபுக்கு சரியான விடை. அடுத்த கேள்வி ஆர்ட் கிரிட்டிக், கலை அறிவியல், கலை விமர்சகர், கலை விமர்சனம், கலை நுட்பம். இதுல ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்ற வார்த்தைக்கு கலை விமர்சகர் அப்படின்றது பொருத்தமான விடை. அடுத்த கேள்வி ஆஸ்தெட்டிக், கலை நிபுணத்துவம், அழகியல், நளினம். இதுல ஆஸ்தட்டிக்கு அழகியல் அப்படிங்கிறது பொருத்தமான விடை. அடுத்த கேள்வி சியுடனம், அதாவது சியுடனம் அப்படின்னா ஊர் பெயரா, கலையியலா, அறிவியல் பிரிவா, புனை பெயரா அப்படின்னா சியுடனம் அப்படின்றது ஒரு எழுத்தாளர் தனக்கு வைத்து கொள்ளக்கூடிய புனை பெயரை குறிக்கிறது. இது புனை பெயர் தான் பதில். அடுத்த கேள்வி ஆர்கியாலஜி, தொல்லியல், புள்ளியியல், தரவு, கல்வெட்டு. இதுல ஆர்கியாலஜிக்கு பொருத்தமானது தொல்லியல், பழமையான பொருட்களை ஆராய்ச்சி செய்வது. அடுத்த கேள்வி டிவாஸ்டேஷன், பேரழிவு, கவனச்சிதறல், இழிவு, கழிவு. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேரழிவு அப்படின்றதா சரியான விடை. அடுத்த கேள்வி ஆர்ச்சிவ், சேமித்தல், நகர்த்தல், ஆவண காப்பகம், அழித்தல். இந்த கேள்விக்கான பதில் ஆவண காப்பகம். அடுத்தது மீட்ரியாட்சி அப்படின்னா தந்தை வழி சமூகம், கணவன் வழி சமூகம், மனைவி வழி சமூகம், தாய் வழி சமூகம். இதுல மீட்ரியாட்சின்றது தாய் வழி சமூகம். அடுத்த கேள்வி ஆல்பா டெஸ்டிங், முதற்கட்ட சோதனை, இறுதிக்கட்ட சோதனை, மருத்துவ சோதனை, அறிவுத்திறன் சோதனை. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்பா ஏன்றது முதல்ல இருக்கக்கூடிய எழுத்து, இது முதற்கட்ட சோதனை. அடுத்த கேள்வி பிரவுசர், உலாவி, துழாவி, குழவி, நழுவி. இதில் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரவுசர், உலாவி. இத்துடன் வினாவிடை பகுதியை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 100 ஆங்கில வார்த்தைக்கான கலைச்சொற்கள் பட்டியலை இங்கே தரேன்.
ஆஸ்தெட்டிக்ஸ் அழகியல், புக் ரிவ்யூ புத்தக மதிப்புரை, ஜேர்னலிஸ்ட் இதழாளர், மைக்ரேஷன் புலம்பெயர்தல், ஆர்ட் கிரிட்டிக் கலை விமர்சகர், ஃபிலாசபர் மெய்யியலாளர், ஆர்கானிக் ஃபார்மிங் இயற்கை வேளாண்மை, கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் வேதி உரங்கள், ஷெல் சீட்ஸ் ஒட்டு விதை, ஃபார்ம் யார்ட் மேன்யூர் தொழு உரம், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் மதிப்பு கூட்டு பொருள், ரூட் நோட்ஸ் வேர் முடிச்சுகள், வீவர் பேர்டு தூக்கணாங்குருவி, ஹார்வெஸ்டிங் அறுவடை, எத்னிக் குரூப் இனக்குழு, எர்த் என்விரான்மெண்ட் புவிச்சூழல், எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி வேர்ச்சொல் அகராதி, ப்ரிஃபிக்ஸ் முன்னொட்டு, சஃபிக்ஸ் பின்னொட்டு, கல்ச்சுரல் எலிமெண்ட்ஸ் பண்பாட்டு கூறுகள், டாக்குமெண்ட் ஆவணம், இன்வேஷன் படையெடுப்பு, பேக் வாட்டர் உப்பங்கழி, கல்ச்சர் பண்பாடு, அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், செயிலர் மாலுமி, ஸ்மார்ட் போன் திறன்பேசி, டச் ஸ்கிரீன் தொடுதிரை, பக் பிழை, கெசட் அரசிதழ், டெஸ்பேச் அனுப்புகை, சப்சிடி நல்கை, சீலிங் உச்சவரம்பு, சர்க்குலர் சுற்றறிக்கை, சப் ஜூனியர் மிக இளையோர், சூப்பர் சீனியர் மீ மூத்தோர், கேரம் நாலாங்குழி ஆட்டம், சேல்ஸ் டேக்ஸ் விற்பனை வரி, கஸ்டமர் வாடிக்கையாளர், கன்சியூமர் நுகர்வோர், அக்கவுண்ட் பற்று வரவு கணக்கு, ரெஃப்ரி நடுவர், ஃபைன் ஆர்ட்ஸ் நுண்கலைகள், டாக்குமெண்ட்ரி ஆவணப்படம், இன்ஸ்கிரிப்ஷன் எபிகிராஃப் கல்வெட்டு, கிரெயின் வேர்ஹவுஸ் தானிய கிடங்கு, டிசாஸ்டர் பேரழிவு, மித் தொன்மம், ஸ்ட்ராட்டஜிஸ் உத்திகள், ஈக்குவாலிட்டி சமத்துவம், ட்ரேட் யூனியன் தொழிற்சங்கம், டிபேட் பட்டிமன்றம், மல்டிபிள் பர்சனாலிட்டி பன்முக ஆளுமை, சியூடனம் புனைப்பெயர், எர்த்வார்ம் நாங்கூழ் புழு, குளோபலைசேஷன் உலகமயமாக்கல், டாக்டர் ஆஃப் பிலாசபி PhD முனைவர் பட்டம், அவேர்னஸ் விழிப்புணர்வு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, மெட்டீரியலிசம் பொருள் முதல் வாதம், ஆந்த்ரோபாலஜி மானுடவியல், ஆர்கியாலஜி தொல்லியல், ரிசர்ச் ஆராய்ச்சி, ஃபைன் ஆர்ட்ஸ் கவின்கலைகள், ஃபீல்டு ஸ்டடி கள ஆய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், ஆர்ச்சீவ் ஆவண காப்பகம், ஹார்ட்வேர் வன்பொருள், சாஃப்ட்வேர் மென்பொருள், நியூக்ளியர் ஃபேமிலி தனி குடும்பம், மேட்ரியார்ச்சி தாய் வழி சமூகம், ஹேபிடட் வாழிடம், டிஸ்கஷன் கலந்துரையாடல், சிக்னல் சமிஞ்ஞை, சினிமோட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, இமோஷன் மன எழுச்சி, அலைன்மெண்ட் இசைவு, பைண்டிங் கட்டமைப்பு, அஷூரன்ஸ் காப்பீட்டுறுதி, பார்கோட் பட்டை குறியீடு, ப்ளூடூத் ஊடலை, பிராட்பேண்ட் அகன்றலை, பிரவுஸ் உளவு, பிளாக் வலைப்பதிவு, கன்விக்ஷன் தண்டனை, ஐஸ்கிரீம் பனிக்கூழ், ஜிபிஎஸ் தடங்காட்டி, ஐடியலிசம் லட்சியவாதம், மிக்சி மின்னம்மி, இன்ஸ்டாகிராம் படவரி, இன்ஃபரன்ஸ் அனுமானம், கீவேர்டு குறிச்சொல், லேசர் சீரொளி, மனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, கிரீன் ஹவுஸ் பசுமை குடில், சார்ஜர் மின்னூட்டி, டுவலிசம் இருபொருள் வாதம், இவல்யூஷன் பரிணாம வளர்ச்சி, ஈகோ தன்முனைப்பு, ஃபிக்ஷன் புனைவு. இங்கே இதோட கலைச்சொற்கள் பகுதியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.